அதுக்கப்புறம் ஒரு இடத்துல வந்து தண்ணி வடிகட்டி காய்ச்சி அதுக்கப்புறம் பாட்டில் வந்து தான் ஐயா எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாரு. இது ஆண்டவருக்கு நன்றி சொல்ல விதமாக தூக்கி கொடுக்குற பாஸ்டர். சறுக்கு அடிக்கும் போது ஏன் கண்ணு முடிக்கிறோம்? சறுக்கு அடிக்கும் போது ஏன் கண்ணு மூடுறோம்? சறுக்கு அடிச்சுன்னா கண்ணை மூட வைக்கும், அதுக்கப்புறம் சங்கு ஊத வைக்கும். ஐயோ, எப்படிங்க இறந்துட்டாரு வீட்டுக்காரு? ஆனா அப்பயே சொன்ன குடிக்காத குடிக்காத குடிக்காத, அதை பாழ போன குடி. சாராயம் அடிச்சா உயிர் போயிடும். சாராயம் அடிச்சா உயிர் போயிடும். சத்தியத்தை கேட்டா உயிர் வந்துடும். கை தட்டி ஹல்லேலூயா. சாராயம் ஒரு மனிதனோட உயிர் எடுத்துடும். சத்தியம் ஒரு மனிதனோட வாழ்க்கையை மாத்தி காட்டும். அதான் பாருங்க, அதுக்கு முன்னால சாராய பைத்தியக்காரனா இருந்தவன் இன்னைக்கு சங்கீத பைத்தியக்காரனா நிக்கிற. கைகளை தட்டி அலையில சாராய. அன்னைக்கு சாராய பைத்தியக்காரன். சாராயம் வாங்கி கொடுத்தீங்கன்னா உட்காருங்க உட்காருங்க. Praise the Lord. Hallelujah. வாங்க வாங்க. சாராயம் வாங்கி கொடுத்தா சந்தோஷமா உட்காந்து சறுக்கு அடிப்பேன் நான். அதனால தான் பாருங்க, எனக்கு குடல் இல்லை பாஸ்டர், எனக்கு குடலே கிடையாது. எனக்கு இங்கேருந்து இது மட்டும் என்ன அர்த்தம். உங்களுக்கு எல்லாருக்கும் குடல் இருக்கும், எனக்கு பிளாஸ்டிக் டியூப் வச்சுருக்கு உள்ள. ஏன்னா இந்த டியூப்புக்கு வந்து பசி தெரியாது. நான் இன்னி வரலும் பாஸ்டர் பசி எடுக்குதுன்னு நான் சொன்னதே கிடையாது. கொடுத்தா சாப்பிடுவேன், அது வேணும்னு சாப்பிட எனக்கு என்ன பிடிக்குமோ அதை சாப்பிட்டுக்குவேன். என்னை தொல்லை கொடுக்கக்கூடாது. இதை துண்ணு அதை துண்ணு அதை பண்ணு இதை பண்ணு. ஏன்னா எனக்கு பசி எடுத்தா சாப்பிட போறேன், பசி எடுக்கிறது அமைதியாக இருப்பேன். இப்போ உங்கள் வீட்டிலலாம் சமையல் செய்துட்டு, அம்மா நீங்கள் சமையல் செய்துட்டா உங்கள் வீட்டுக்காரர் எப்படிமா கூப்பிடுங்க? அதான் உங்கள் ஹஸ்பண்டை தலையாட்டுவியா? அம்மா செல்லமேன்னு கூப்பிடுவியா? என்னடா அது, யார் அது உங்க வீட்டுக்காரர்? நீ செல்லம்மா. இதை கேளு தமாசை, இந்த தமாசை கேளு. என் சிநேகிதக்காரன், எனக்கு 69 வயசு ஆகுதுயா, என் சிநேகிதக்காரனுக்கு 70 வயசு ஆகுது. ஒரு நாள் அப்புறம் வீட்டுக்கு வந்தான். என்ன மச்சான் நல்லா இருக்கிறியாண்ணா? நல்லா இருக்கிறேன் மச்சான், நல்லா இருக்கிறேன் மச்சான். அவங்க தங்கச்சி நான் கட்டிக்கல, அவன் என்ன மச்சான்னு கூப்பிட்டான் பாஸ்டர். என்ன மெட்ராஸில் அப்படியும் மாமா மச்சான் தான் கூடும். என்ன மச்சான் நல்லா இருக்கிறான், நல்லா இருக்கிறேன் மச்சான். அதுக்கப்புறம் வந்தான். சரி 70 வயசு ஆச்சு சின்னதுக்காரன், என் டியர் ஃப்ரெண்டு வந்தானே, எங்கள் ஒய்ஃபை கூப்பிட்றேன். கிச்சனில் இருந்தது, செல்லம் அம்மே டார்லிங் என் வைரம் என் தங்கம் என் வான்னு. அவன் கேட்டான், டேய் 52 வயசு ஆயிடுச்சு உங்கள் சம்சாரத்துக்கு இன்னும் செல்லமாக கூப்பிடுறியானே, செல்லமாக கூப்பிடுறியாடான்னு. ஏன்டா கொஞ்சிறேன்? நான் சொன்னேன், அவன் பேரை மறந்து 3 வருஷம் ஆயிடுச்சு, அதனால தான் அப்படி செல்லமே கில்லமேன்னு கூப்பிட்றேன். பேரை மறந்துட்டேன், சம்சார பேரை மறந்துட்டேன், லூசு நான் தான் கை தட்டு. அதனால அம்மா செல்லம் பேரை மறந்துட்ட படுத்து. அல்லேலூயா.
இல்ல, மலேசியால வந்து நானும் 5 வருஷம் வர செல்லமேன்னு கூப்பிட்ட ஒரே ஆள் நீ தான். சத்தியமா எங்க அம்மா மேல ஆணியா, வீட்டுக்காரர் செல்லன்னு கூப்பிட்டு நீ ஒரு ஆள் தான். எங்க வீட்டான விழுகிறதா வா சனியா வா, மூஞ்ச பாரு மூஞ்ச வா, ஏழு பாடை குரங்கு அப்படி இப்படி தான் கூப்பிடுவாங்க. ஆனா நீ செல்லன்னு கூப்பிட்டு அப்படியே எனக்கு மயக்கம் வந்துருச்சு. அவரு உன்னை எப்படி கூப்பிடுறான்னு தெரியல. டார்லிங், அவரும் செல்லணுமா? பேசலாம். ஹalleluya. இது என்னடா ஜென்மம்? அதுவும் செல்லம் இதுவும் செல்லம். அப்ப குழந்தைங்க அதுங்களும் செல்லமா? அம்மா சத்தியமா உன்னை பத்தி நான் மெட்ராஸ் வந்து பேசுவேன், சத்தியமா சொல்றேன். ஏன்னா புருஷனை வந்து இந்த அளவுக்கு ஆனர் பண்ணிக்கிற வித செல்லம்னு கேட்டுக்கோ. அது எவ்வளவு நாளைக்கு செல்லம்னு கூப்பிடுவாங்கன்னு தெரியல. ஆனா அது உண்மையிலேயே ரொம்ப மதிக்கத்த ஒரு வீட்டுக்காரங்க இவ்வளவு ஆனர் பண்ணிக்கிறீங்களே, அது ரொம்ப பாராட்டுக்குரியது. அலையிலே செல்வம் ஹாப்பியாக இருக்கிறீங்களா? நீங்களும் அப்படி கூப்பிட்டுக்கோ. கல்யாணம் ஆகல உனக்கு? கல்யாணம் ஆகலன்னு ஒத்துக்க நாள் நீ ஒரு ஆள் தாயா. சத்தியமா அடுத்த வருஷம் உனக்கு கல்யாணம் ஆயிடும்.